ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வெயிட்டை குறைக்கிறதுக்காக என்னென்னமோ ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் வெயிட்டு குறைஞ்ச மாதிரியே தெரியாது. நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் மூலமாகவே நம்ம வந்து வெயிட்டை ஈஸியாக குறைக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எழுபத்தி அஞ்சு கிலோலேருந்து அறுபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் நல்லா வெயிட்டை வந்து குறைச்சிருந்தேன். ஸோ நான் நிறைய எடுத்துக்கிறது சிறுதானியங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கிருவேன். அது வந்து நமக்கு வயிறு வந்து ஃபுல்லாகவும் இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு வந்து வெயிட் அதிகமும் படுத்தாது, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இன்றைக்கி வந்து பச்சை பயிறு கஞ்சிங்க. அதாவது குதிரைவாலி அரிசியவும் பச்சை பயிரையும் வச்சு ஒரு கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இல்லை கேலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஒரு கப் எடுத்திங்கனாலே போதும். ஒரு மாதத்தில் நீங்கள் அஞ்சு கிலோ வரைக்குமே குறைக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணாட்டா கூட நல்லா உடம்பு குறையும். நான் வந்து ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். இல்லை நார்மல் பச்சரிசி சேர்த்து பண்ணுவாங்க, புழுங்கல் அரிசியுமே சேர்த்து பண்ணுவாங்க. நம்ம வெயிட் லாஸ் அப்படின்றனால நான் வந்து மில்லட் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை நைட்டே வந்து கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அது ஒரு கப்பு. அப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். அந்த முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்த குதிரைவாலி அரிசி வந்து குக்கரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துடணுங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய அழுக்கு வந்து இருக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு டைமாவது நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடுங்க. கல் மண் தூசு இந்த மாதிரி இல்லாததாக பார்த்து நல்ல குவாலிட்டியானதாக வாங்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குதிரைவாலி அரிசி வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் திணை அரிசி சேர்த்துக்கலாம், சாமை அரிசி சேர்த்துக்கலாம், வேறு ஏதாவது மில்லட்ஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒயிட் ரைஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க, ப்ரௌன் ரைஸ் கூட சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கழுவி எடுத்துட்டேன் குதிரைவாலி அரிசியை. அது கூட ஊற வச்சு வச்சுருந்த பச்சை பயிரையும் சேர்த்துட்டேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு அந்த அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் வந்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்புங்க சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு நான் வந்து எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன்னா ஒரு அஞ்சு கப் அளவுக்கு இருக்கும் தண்ணி அந்த வந்து சேர்த்துருக்கேன். அதாவது அந்த பயரும் குதிரைவாலி அரிசியும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வேணுங்க. ஸோ அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிறேன். நல்லா மைய குழைவாக வேணும்னா ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு போதும், எனக்கு ரொம்ப குழைவு வேண்டாம் அப்படின்னா ஒரு அஞ்சு விசில். ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் வேகிறதுக்கு அளவு. ஸோ நம்மளுக்கே தெரியும் நம்மளோட குக்கர் வந்து எத்தனை விசில் வச்சா வேகும்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விசில் வந்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் அஞ்சு விசில் வச்சுருக்கேன். சூப்பராக அந்த பயரும் குதிரைவாலி அரிசியும் நல்லா வெந்து வந்திருக்கு. பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பயறு சேர்க்கிறனால அது வந்து வாயுவாக இருக்கும். ஸோ அதனால் பூண்டு சேர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து அப்படியே தாளித்து பொங்கல் மாதிரியும் வந்து சாப்பிட்டுக்கலாங்க.
இல்லைன்னா ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்கல, கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல் மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கொஞ்சம் தயிர் சேர்த்து கூட கூழ் மாதிரி குடிக்கலாம், பொங்கல் மாதிரி சாப்பிட்லாம். இல்லைனா இதிலே வந்து வெல்லம் போட்டு பாயாசம் மாதிரி கூட பண்ணலாங்க. ஸோ நம்ம வந்து எந்த மாதிரி வந்து பண்ணுறோம் ஒரு ரெசிப்பியை அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நான் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு கையளவுக்கு தேங்காய் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே திருவுன தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ரிசல்ட்டு கொடுக்குங்க வெயிட் லாஸ்க்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை வந்து ஒரு கப்பு வந்து குடிங்க. ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கூழ் மாதிரி குடிச்சிருங்க. மதியம் வந்து கொஞ்சம் ரைஸு, காய்கறிகள் வச்சு நிறைய காய்கறி கூட்டு பொரியல் இதெல்லாம் வச்சு ஒரு லஞ்ச் மாதிரி எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு சிம்பிளாக ஏதாவது ஒரு இது ஒரு தோசையோ ஒரு இட்லியோ அந்த மாதிரி எடுத்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணுங்க. இது டெய்லி சாப்பிட்டா போர் அடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ கொஞ்சம் இதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபீஸாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்லா வயிறு ஃபுல்லாக இருக்குங்க, திரும்ப பசிக்கவே செய்யாது. நீங்கள் காலையில் நான் வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஸோ மதியம் ஒரு மணி ரெண்டு மணி வரை நமக்கு நல்லாவே பசி வந்து தாங்கும். இது கூட வந்து நான் வந்து இன்றைக்கி ஊறுகாய் வீட்டில் செஞ்ச எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சு தாங்க சாப்பிட போகிறேன். இதுக்கு பெஸ்ட்டான காம்பினேஷனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரசாரமாக தேங்காய் துவையல் வச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.